முன்னாடியே இனிய குருவார் தின நல்வாழ்த்துக்களையும் அட்வான்ஸாக சொல்லிடுறேன். வாழ்க வளமுடன். நாளைக்கு நம்மளோட ஸ்ரீ வீட்டில் இருக்கிற சாய்பாபாவுக்கு நேரலையாக அல்லது வீடியோவாக, நேரலையாகவும் வருவேன், வீடியோவாகவும் வருவேன். நேரலையாக போடலாமா வீடியோவாக போடலாமான்னு சொல்லி இந்த லைவுக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வைக்கிறேன். இதே நான் ஒரு கொஸ்டினாகவும் இன்றைக்கி வைக்கிறேன். இதுக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இன்னைக்கு ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இது ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பார்ட். இம்பார்ட்டண்ட்டான பார்ட் அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த லைவ்ல பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மரண பயத்திலேருந்து பாபா எப்படி நம்ம பக்தர்களோட உயிரை எப்படி காப்பாற்றினாரு, அதற்காக பாபா என்னெல்லாம் செஞ்சார், ஒரு சின்ன குழந்தைய எப்படி காப்பாற்றினாரு, ஒரு சில அதிசயங்களை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். லைவுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, முடிஞ்சால் லைக்கும் பண்ணிடுங்க. டாப் ஃபேன்ஸில் யாருன்னு பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இதோட அறிமுகத்தை பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். மரண பயத்திலிருந்து பாபா எப்படி மீண்டும் உயிர் பிழைக்க வைத்தார் என்பதை பற்றி இந்த லைவ்ல காண்போம். ஒருத்தர் பார்க்குறீங்க, அவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் வரவங்க தான் லைக் பண்ணுவாங்க.
நேற்றோ இன்றோ நாளையோ என்று வாழ்க்கையில் எத்தனை மனிதர்கள் இனி முடிந்தது என்று பயத்தில் துடித்திருக்கிறார்கள் தெரியுமா? நீங்களே சொல்லுங்கள். ஒரு சில பேர் வந்து நேற்று நம்ம இருப்போமான்னு தெரில, இன்றைக்கி நம்ம நைட்டு தூங்குவோம், நாளை காலைல நம்ம விடியிறப்ப இருப்போமான்னு தெரியாது. அந்த கடவுளுக்கு மட்டும்தான், நம்மளை படைத்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். யம தர்மராஜா வந்து அங்கே சீட்டு காலியாக இருந்துச்சுன்னா வந்து கூப்பிட்டு போயிடுவார். அங்கே வந்து சீட்டு ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னா, தம்பி நீ அடுத்த ஷிஃப்ட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி யம தர்மராஜா சொல்கிற மாதிரி இந்த கதை வந்து போகும். அந்த கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, கைப்பிடித்து எழுப்ப வருவார் ஒரு அருள் வடிவம், அவர்தான் நம் சாய்நாதர். பாபாவை நம்பி வாழ்பவர்களுக்கு ஒரு உண்மை என்னன்னா, மரணத்துக்கு மேலே இருக்கும் அருள் பாபாவின் அருள். நம்ம மரணத்தை தொட்டோம் இல்லை, கடைசியில் சொல்லுவாங்க ஹாஸ்பிட்டல்லலாம், இல்லைங்க நாங்களும் எவ்வளவோ இது மெடிசன்லாம் கொடுத்து ட்ரை பண்ணோம், கடைசி வரையும் ட்ரை பண்ணோம், எங்களால் முடிஞ்ச வரையும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தோம், இனிமேல் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, நீங்கள் காடுக்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த காடு யாருன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகராக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், இல்லை சாய்பாபாவாக இருக்கட்டும், எந்த ஒரு கடவுளாகவே இருக்கட்டுமே, எல்லா கடவுளும் சமன்ற மாதிரி எல்லாட்டையும் போய் வேண்டுவோம். ஒரு சில பேர் வந்து அதுக்கான பரிகாரங்கள்லாம் செய்வாங்க, தீ மிதிப்பாங்க, நிறையா விஷயம் நடக்கும் காய்ஸ். அதனால தான் பாபா சொல்கிறாரு, நம்பி வாழ்பவர்களுக்கு நான் இருக்கிறேன், இந்த உலகில் படைத்த எல்லோருக்கும் ஒரு உயிர்தான் அப்படிங்கிறத பாபா சொல்கிறாரு. இந்த உரையில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பாபா மரண பயத்திலிருந்து எப்படி காப்பாற்றுகிறார், உண்மையில் நடந்த 6 அதிசய கதைகள், உயிர் பிழைத்த பக்தர்கள், பாபாவை எப்படி நம் வீட்டில் தெய்வமாக பாதுகாத்து வைப்பது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒருத்தர் பார்க்குறீங்க, அவங்க லைக் போட்டு பாருங்கள். இது சாதாரண உரை அல்ல, சரித்திரத்தில் நடந்த அதிசயங்கள். சச்சரிதம் இருக்கு இல்லையா, சச்சரித பாராயணத்தில் நடந்த ஒரு அதிசயத்தோட பகுதி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்க்க போகிறது, பாபாவின் அருள் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை பக்தர்கள் உணர்வார்களா? சாய்பாபா ஒரு முறை சொன்னார், நான் என் பக்தரை என் கண்கள் போல காக்கிறேன். உலக வாழ்க்கை முடிந்தாலும், காலம் முடிந்தாலும், அபாயம் வந்தாலும் பாபாவின் அருள்தான் முடிவை தீர்மானிக்கும். உலகமே அழிஞ்சு போனாலும், நம்மளோட காலமே முடிஞ்சு போனாலும், ஏதாவது அபாயம்னா விபத்து ஏதாவது வந்துச்சுனாலுமே அதற்கான முடிவை பாபா நான் தான் எடுப்பேன் அப்படிங்கிறத பாபா சொல்கிறாரு. பாபாவின் அருள் எப்படி பாதுகாப்பாக வேலை செய்கிறது? ஆபத்து வரும் முன் மனிதனை அந்த இடத்திலிருந்து மாற்றிவிடும். ஒரு ஆபத்து வருதுன்னா அங்கேருந்து டிஸ்டன்ஸ், அதாவது தூரத்தில் விலகி போகிறதும், விபத்தில் இருந்தாலும் அதில் இருந்த உயிருடன் வெளியில் தள்ளிவிடும். விபத்தில் யாராவது இருக்காங்க அப்படின்னா உடனே அந்த இடத்துல இருந்து வெளில தள்ளிடும். மரணம் நேரம் நெருங்கும் போது ஆகாது என்று முடிவை மாற்றிவிடும். இப்போ நம்மளுக்கு ஒருத்தன் நல்லா பேசிக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து நாளைக்கு இருப்பானான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. அது வந்து நைட்டு இவங்க தூங்குறத பொறுத்து அடுத்த நாள் விடியறப்போ தான் தெரியும் நம்ம இருக்கோமா இல்லை போகிறோமான்றது நம்ம கையில் கிடையாது. மனதில் அச்சம் இருக்கும்போது உள்ளத்தில் ஒரு குரல் கொடுக்கும். மனசில் வந்து ஒரு பயம் இருந்துச்சு அப்படின்னா உள்ளத்தில் வந்து ஒரு குரல் கொடுக்கும். ஹார்ட் பீட் வந்து ஒரு குரல் கொடுக்கும். பக்தனை எப்போது வேண்டுமானாலும் அணுகலாம். அதாவது ஒரு உடம்பு முடியலன்னா வைத்தியர்கிட்ட போவோம், சரிங்களா? அதே மாதிரி பக்தனை கூட அணுகலாம் அப்படிங்கிறது தான் பாபா சொல்கிறாரு. அதிசயம் 1, உருளும் லாரியிலிருந்து மீண்ட குடும்பம். ஒரு லாரி உருளுது, அது எதனால் உருளுதுங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் நடந்த வந்து ஒரு உண்மையான சம்பவம் என்னென்னா, ஒரு குடும்ப காரில் வந்து பயணம் செய்கிறாங்க. அவர்கள் முன்பு செல்லும் ஒரு பெரிய லாரி திடீரென கட்டுப்பாட்டை இழந்து நேராக அவர்களுடைய காரின் மீது விழுந்தது. அந்த நொடியில் குடும்பத்தில் உள்ள அப்பா உள்ளத்தில் சொன்னார், ஓம் சாய்ராம். கார் முழுவதுமாக நசுங்க வேண்டிய அந்த விபத்தில் அவர்களுடைய கார் பக்கமாக ஸ்லிப்பாகி லாரி தரையை நேர்ந்ததாக தாக்கியது. அவர்கள் மூவரும் குடும்பமும் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாமல் உயிருடன் தப்பினார்கள். அவர் சொன்னது என்னவென்றால், அந்த வினாடியில் ஒரு கணம் யாரோ பிடித்து திருப்பியது போல இருந்தது. அது யாருங்கிறத பாபா தான். ஒரு கணமாக வந்து அந்த லாரி வந்து யாரோ ஒருத்தவங்க கை பிடிச்சிருக்காங்க, அது பாபாவால் நடந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் பாபா சொல்கிறார், மரணத்திலிருந்து இழுத்து நிறுத்தும் அருளாவேன் நான் அப்படிங்கிறது தான் பாபா இன்னைக்கு சொன்னார், சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அதிசயம் 2. 6 அதிசயம் சொன்னோம், அதில் ரெண்டாவது அதிசயம் அதுதான். அதிசயம் 2, ரயில் தடம் புரண்ட விபத்தில் உயிர் தந்த பாபா. ரயில் தடம் இருக்குல்ல, தண்டவாளம் இருக்கு இல்லையா, அதுதான். ஒரு மாணவன் தினமும் பாபாவுக்கு தியானம் செய்து தான் ரயிலில் பயணம் செய்வான். ஒரு நாள் அவர் தூங்கி கொண்டிருந்த போது ரயில் தடம் மாதிரி, அதான் வழி மாதிரி, ட்ராக் மாதிரி போயிடுச்சு. அவர் பயணித்திருந்த பெட்டி மட்டும் விபத்தில் இருந்து பிரிந்து பக்கமாக சாய்ந்து நின்றது. மற்ற பெட்டிகள் காயம் உயிர் பலி ஆனால் இந்த ஒரு பெட்டியில் யாருக்குமே எதுவுமே ஆகவில்லை. அவர் சொன்னார், அந்த சத்தம் வரும் முன் என்னை யாரோ தூக்கி பக்கமாக வைத்து விட்டது போல உணர்வழிந்தது அப்படிங்கிறத தான் சொன்னாங்க. சரிங்களா? 2 பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. அதிசயம் 3, மரண நோயிலிருந்து எழுப்பிய பாபா. ஒரு பெண், ஹலோ கலை, ஒரு பெண் புற்றுநோயால் இறுதி நிலைக்கு வந்திருந்தால் மருத்துவர்கள் இன்னும் 10 நாட்கள் என்றனர். அவள் ஒவ்வொரு நாளும் சாய் சச்சரிதம் படித்தாள். இரவு தூங்கும்போது பாபா கனவில் வந்து அவளோட நெஞ்சில் கை வைத்து அச்சமில்லை போ என்று சொன்னார். 10 நாட்கள் பிறகு மருத்துவர்கள் பார்த்தபோது நோய் 50% குறைந்திருக்கிறது. அடுத்த ஒரு மாதத்தில் வயசு இருங்க ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம். அடுத்த ஒரு மாசத்துல வந்து அவங்களுக்கு குணமாயிடுது. 2 குழந்தைகளுக்கு தாயாகவும் ஆகிடுறாங்க. இது அதிசயம் அல்ல. பாபா சொன்ன வாக்குறுதி என்னன்னா, நான் இந்த பூமியில் செய்கிற அதிசயங்கள் ஒவ்வொரு போதும் நிற்காது. அதிசயம் 4, மரணத்திற்கு ஒரு நிமிடம் முன் காப்பாற்றிய பாபா. மரணம் வந்துருச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி. ஒரு இளைஞன் இரவு 1 மணிக்கு பைக் ஓட்டி விட்டு வீடு திரும்பினான். சாலையில் உள்ள ஒரு பெரிய குழியை கவனிக்காமல் வேகமாக சென்றான். அவன் விழுந்ததில் கழுத்தே முறிந்து இறந்திருக்க வேண்டியது. அதாவது கழுத்து ஓவரால் டேமேஜ் ஆயிருக்கும். ஆனால் அடுத்த நாள் காலை அவன் பைக் அந்த குழியில் விழாமல் குழியை தாண்டி அடுத்த பக்கத்தில் நின்றது தெரிந்தது. அதாவது அவன் நைட்டு 1 மணிக்கு பைக் ஓட்டினதே தப்பு. அந்த பைக் ஓட்டினாலையும் பைக் வந்து குழியில மாட்டாம இன்னொரு பக்கம் அடுத்த பக்கத்துல போய் விழுந்திருக்கு. அவன் சொன்னது, அந்த ஒரு செகண்டில் என்னுடைய தோளில் ஒரு பெரிய கை வந்து அவங்க தோளில் வந்து விழுந்திருக்கு.
வந்து அவங்க தோளில் வந்து யாரோ கை கொடுத்து எழுப்புனா போல இருந்திருக்கு. அந்த குழியில் விழாமல் குழியை தாண்டி இருந்தானா. அவன் சொன்னது என்னன்னா, சொன்னானா அது வந்து யாருன்னா பாபா தான் அவன் தோளில் கையை கொடுத்து ஒரு கணம் போல தாங்கி வச்சிருக்காரு. முழுகும் குழந்தையை காப்பாற்றிய பாபா அதிசயம் அஞ்சு. ஒரு குடும்பம் குளத்துக்கரையில் விளையாடி கொண்டிருந்த போது 6 வயது குழந்தை தவறி நீரில், அதாவது இப்போ சின்ன வயசு பசங்களுக்கெல்லாம் வந்து, அதாவது பிலோ 10க்குள்ள நீச்சல் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இல்லை 6 வயசு குழந்தை ஒன்று வந்து இது தண்ணியில் முழுகிருக்கு. அம்மா அவங்க அம்மா வந்து அவங்க பையனோட அம்மா வந்து கத்துறாங்க. குழந்தை முழுகி போவதற்கு முன் ஒரு மூதாட்டி ஓடி வந்து தண்ணீரில் குதித்தால் குழந்தையை தூக்கி கரைக்கு கொண்டு வந்தார். அம்மா நன்றி சொல்ல ஓட வந்தான். அவர் அங்கில்லை. அந்த இடத்தில் இருக்கும் ஒருவர் சொன்னால், இங்கே சாமி மாதிரி ஒருத்தர் இருந்தார், நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வகை வந்து காப்பாற்றும் உருவத்தில் பாபா நிறைமுறை வந்திருக்கிறார். இந்த மாதிரி வந்து நிறையா பேர் வந்து நிறையா முறை வந்து யாருக்காவது ஏதாவது ஆயிடுச்சுன்னா காப்பாற்றுறதுக்கு நிறையா பேர் வந்திருக்காங்க. அதிசயம் 6, சென்னை புதுச்சேரி ரோட்டில் நடந்த அதிசயம் என்னன்னா, சென்னை புதுச்சேரி ரோடு வந்து இரவு 10 மணி ஆயிடுச்சுன்னா கார் கரண்ட்டே இல்லை, கார் வந்து கண்ட்ரோலே இல்லாமல் போகுமா. எங்கே சென்னை பாண்டிச்சேரியா? ஆமாம், புதுச்சேரி, ரைட், பாண்டிச்சேரி தான். கார் ஒரு தடவை சுழன்று பேருந்து வேறு தூரத்தில் தவிர்த்து சாலையில் நின்றது. டிரைவர் சொன்னார், பேருந்து எங்கள் மேல் வந்து மோதி நொறுக்கிட வேண்டிய தருணத்தில் யாரோ என் சக்கரத்தை வலுக்கட்டாயம் திரும்பியது போல இருந்தது. காரின் முன்பக்க கண்ணாடியில் மட்டும் சாய்பாபாவின் வஸ்திரமும் அசையும் காட்சியைப் போல ஒரு மஞ்சள் வெளிச்சம். இது நடந்த உண்மை சம்பவம். அனைவர்களே, இன்னைக்கு லைவ் ஒழுங்காக போகலான்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நான் நாளைக்கு வரேன். நாளைக்கு குருவார் லைவும் இருக்கும், வந்து கலந்துக்கோங்க. ஓம் சாய்ராம்.